ஹிரண்யஸ்ரீ வந்து தொடர்ந்து ஒவ்வொரு சுற்றுலையுமே தன் வாழ்வியலோடு நெருக்கமான செய்திகளை பதிவு பண்ணுறது வழக்கம். எங்கள் அப்பாவை பற்றி, எங்கள் தாத்தாவோட கனவு, எங்கள் வீடு அப்படின்னு தொடர்ந்து தன் வாழ்வியலோடு இருக்கிற செய்திகளை தொடர்ந்து இந்த மேடையில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவை வந்து நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் வந்து அஜித் குமாராவும் ஐஸ்வர்யா ராயாவும் தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இந்த செய்திகளெல்லாம் நம்முடைய சிறப்பு நடுவருடைய அறிமுகத்துக்காக. ஹிரண்யஸ்ரீ வந்து வணக்கம் சொல்லும் போதே நம்ம வீட்டிலலாம் கீ கொடுத்தா ஒரு பொம்மை வந்து பேசும், ரோபோட் மாதிரி வணக்கம். அதே மாதிரியே ஹிரண்யஸ்ரீயும் வந்து வணக்கம் சொல்ல சொன்னால் வணக்கம் அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் இந்த ஒளி வாங்கியெல்லாம் நம்ம வந்து சரியாக கரெக்டாக வச்சுட்டு நேரத்தை நாம் அழுத்தணும் அப்படின்னா ஹிரண்யஸ்ரீ பேச்சு வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சுற்றுல ஹிரண்யஸ்ரீ எப்படி பேச போகிறாங்க அப்படின்னு பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஆவலோடு தமிழ் நேயர்கள் இருக்கிறாங்க. என்ன தலைப்பு?
தெருவோர குப்பை தொட்டி.
வீட்டில் இருக்கிற குப்பை தொட்டி கூட இல்லையா, தெருவோரத்தில் இருக்கிற குப்பை தொட்டி பேச போகுதான். அழகான ஒரு தலைப்புல அறிவார்ந்த செய்திகளை பேசுகிற ஹிரண்யஸ்ரீ சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே. அனைவருக்கும் தூய்மையான தமிழில் வணக்கங்கள். நாட்டையும் வீட்டையும் தூய்மையாக்க தலை மேல் முறம் ஒரு மணிமகுடம், தரை கூட்டம் துடைப்பான் சிறு செங்கோல், தெருவெங்கும் நடக்கும் என் ஆட்சி, கட்டெரும்பும் கரப்பானும் அதன் சாட்சி. ஆக நானும் அரசன்தான். என்னை நம்பினால் நாடும் வீடும் தூய்மையோடு நலம் பெறும். நான் தான் தெருவோர குப்பை தொட்டி. மனிதா, உன் மீது காதல் கொண்டேன். ஏன் தெரியுமா? நீ எழுதிய காதல் கவிதை என்னுள் தூக்கி எறிந்தாய். குப்பை தொட்டியாகிய நான் அதை படித்து விட்டேன். அதனால் தான் உன் மீது காதலில் விழுந்து விட்டேன். வருடம்தோறும் ஆயுத பூஜை கொண்டாட்டம், எது எதற்கோ சிறப்பு அலங்கார கவனிப்பு. ஆனால் நாட்டை தூய்மையாக வைக்க நினைக்கும் எனக்கு திண்டாட்டம், ஒரு கவனிப்பும் இல்லையே மனிதா. மனிதா, உண்டியலில் சில்லறைகளை சிதறாமல் போடுகிறாய். ஆனால் என் மீது மட்டும் குப்பையை வீசிச் செல்கிறாய். இது நியாயமா? நானும் உண்டியலும் ஒரே கடையில்தான் விற்கப்பட்டோம். எனக்கு சில்லறை வேண்டாம், சில்லறை போல் சிதறாமல் குப்பையை என்னுள் தந்துவிட்டு செல். நான் இப்போது இரண்டு குணம் கொண்ட குப்பை தொட்டியாய் மாறிவிட்டேன்.
மக்கும் குப்பை தொட்டி, மக்கா குப்பை தொட்டி என்ற இரண்டு குணம். ஆனால் பல குணம் கொண்ட மனிதா, என் குணம் அறிந்து உன் குப்பையை தர மறுக்கிறாயே, இது நியாயமா? அது மட்டுமா, நெகிழி என்னும் மக்கா குப்பை என் அருகில் வீசிச் சென்று உன் நிலத்தை நீயே அழிக்க நினைக்கிறாயே. இனிமேல் என் குணம் அறிந்து உன் குப்பையை கொடு. நானும் ஒரு விதமான அன்னதான கூடம்தான். ஏன் தெரியுமா? மிச்ச மீதி உணவுகளை ஏந்தி நின்று உணவில்லா ஏழைகளுக்கு பசியார உணவு தந்தேன். அப்போ நானும் ஒரு விதமான அன்னதான கூடம் தானே. மனிதர்களே, இந்த அன்னதான கூடத்தை தூய்மையாக வைத்திருங்கள், பலருக்கும் உணவளிக்க. மனிதர்களே, உங்களுடைய பழைய ஆடைகளை எனக்கு மட்டும் தராமல் ஆடை இல்லாதவர்களுக்கும் தரலாமே. நான் சில நேரம் பிஞ்சு குழந்தைகளையும் சுமக்கின்றேன். அக்குழந்தையின் அழுகுரல் கேட்டு என் உயிரில்லா இதயம் துடி துடித்தது. மனிதர்களே, நான் ஒன்றும் அரசின் தொட்டில் குழந்தை திட்டத்தின் தொட்டில் கிடையாது. உன் சிசுவை என்னுள் போடுவதற்கு நான் தெருவோர குப்பை தொட்டி. மனிதா, அது எப்படிப்பட்ட குழந்தையாய் இருந்தாலும் அதனை உன்னுள் உயிராய் வைத்துக்கொள். ஏனெனில் கோவிலில் குழந்தை வரம் கேட்டு பல தம்பதியினர் அழுது கொண்டே என்னை கடந்து செல்வதை நான் பார்க்கிறேன். காரியம் முடிந்த பின் காகிதம் குப்பை தொட்டிக்கே சொந்தம். மனிதா, நீயும் விதிவிலக்கல்ல. உன் எண்ணங்களில் கெட்ட எண்ணம் கொண்ட குப்பையை வைக்காமல் நல்ல எண்ணம் கொண்ட குப்பையை வைத்துக்கொள். என் அன்பு உறவுகளே, நாடும் வீடும் எங்கெங்கிலும் தூய்மையை நிலைநாட்ட, குப்பை தொட்டியில் குப்பையை கொட்ட சின்னஞ்சிறார்களுக்கு பழக்கப்படுத்துவோம், நாமும் பழகுவோம். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே எனக்கு நடுவர்களை நினைச்சா வருத்தமா இருக்கு. எல்லாரும் நல்லா பேசுனா எப்படி? மணிகண்டன் எல்லாம் பேனாவை மூடி பாக்கெட்ல வச்சு கையை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு.
அதாவது ஆடியன்ஸுக்கு தெரியும் எங்க மார்க்கை வச்சு அவங்கள ஒன்று செலக்ட் பண்றதில்ல, ஆடியன்ஸோடைய கைத்தட்டையும் வச்சுதான்னு தெரியும் அவங்களுக்கு.
இரண்யஸ்ரீ அவ்வளவு அழகா பேசியிருக்கிறீங்க.
நன்றி அண்ணே.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
குழந்தையுடைய பேச்சை ஒரே வரியில சொல்றேன், பல மனிதர்களுடைய மனக்குப்பையை போக்கிய குப்பை தொட்டினி.
நன்றி ஐயா.
நான் நேரடியாக செய்திக்குள்ள வந்துடுறேன். ஒரு கம்பராமாயண விஷயத்தை எடுத்துக்கிட்டோ, கவிராஜனையும் கஜராஜனையும் இணைத்து பேசுவது, இன்னும் சொல்ல போனால் பேனா பேசுவது கூட அதுக்கு நிறைய செய்திகளை சொல்ல முடியும். குப்பை தொட்டியில் என்ன சொல்ல முடியும்னு நினைக்கிறவனுக்கு நெத்தி அடியாக இப்படி தாண்டா பேசணும்னு பேசி காமிச்ச பாரு, பிரமாதண்டா.
நன்றி ஐயா.
அது அதாவது இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் எல்லாரையும் வாழ்த்தினேன். இப்போ நான் ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸோட ஒரு பேச்சாளராக பார்க்கணும்ல, குப்பை தொட்டிங்கிறது ஒரு கனமான தலைப்பு. அதில் எப்படி போடுறீங்கன்னு சிசு வரைக்கும் பேசி கடைசி வரைக்கும் மூன்று நிமிடமும் நீ ஒரு குப்பை தொட்டியாவே நீங்கிறத மறந்து பேசின. நான் இன்னைக்கு போகிற எல்லா குழந்தைங்க என் குழந்தைங்க தான். உங்கள் வயசுல விட எனக்கு பெரிய வயசில் பொண்ணு இருக்கா, அதனால அவளுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இது இதை விட ஒரு பேச்செல்லாம் நல்லா அமைய முடியாது.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய பேச்சை பற்றி கருத்து சொல்வதற்கு முன்னால் இன்றைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து பணி ரொம்ப சவாலாக போய்க்கொண்டே இருக்கிறது. உண்மையிலேயே மனசார சொல்கிறேன், பணம் பற்றி பேச்சாகட்டும், பேனா பற்றிய பேச்சாகட்டும், அப்புறம் வந்து செருப்பு பற்றி பேச்சாகட்டும், அப்புறம் வந்து நீங்கள் குப்பை தொட்டி, எல்லாருமே வந்து போட்டி போட்டு கொண்டு எங்களை எல்லாம் திணற வைத்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த விதத்தில் உன்னுடைய இந்த பேச்சு எப்படி இருந்தது என்றால், பொதுவாக நாம் வந்து குப்பையை போய் கொட்டுவோம். ஆனால் இன்றைக்கு குப்பை தொட்டி தன்னையே கொட்டி இருக்கிறது. எடுத்து பார்த்தால் எல்லாமே வைரங்களா இருக்கு.
நன்றி ஐயா.
எந்த இடத்திலும் ஒரு சுணக்கமோ அல்லது ஒரு தயக்கமோ இல்லாமல் அவ்வளவு சிறப்பா ஒரு குப்பை தொட்டி தன்னை பற்றி ஒரு கவிதை எழுதி வாசித்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தது உன்னுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
உன்னுடைய பேச்சிலிருந்து நான் எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த சாரம் என்ன அப்படின்னா, கழிவுகளின் மீதும் கழிவிறக்கம் கொள்ளுங்கள்
நன்றி ஐயா.
என்பது போல இருந்தது. பொதுவாக குப்பை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு வெறுப்பு, அங்கே போனால் என்ன துர்வாசம் தான் வீசும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஆனால் இந்த பேச்சு இருக்கு இல்லையா, இந்த குப்பை தொட்டி பற்றி இந்த பேச்சு நறுமணம் கமிழ்ந்தது, தமிழ் மனம் கமழ்ந்தது.
நன்றி ஐயா.
புறத்தில் இருந்த குப்பை தொட்டியை பேசி, அகத்துக்குள் இருக்கும் குப்பையை பற்றி பேசி, மண்ணுக்கும் மனத்துக்கும் நீ உரம் சேர்த்திருக்கிறாய்.
நன்றி ஐயா.
இது வந்து உனக்கு வரமாக அமைய என்னுடைய பிரார்த்தனைகள். நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி அண்ணன். தொடர்ந்து எங்கள் சிறப்பு நடுவர் மரியாதைக்குரிய அம்மா ரேவதி அவர்கள்.
மனம் வீசும் குப்பை தொட்டியே, இனி என்னுடைய கண்ணோட்டம் குப்பை தொட்டியை பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். வெளியே யாராவது போட்டிருந்தால் கூட அதை எடுத்து நான் உள்ளே போட்டு விடுவேன். அந்த அளவிற்கு ஒரு நெத்தி அடின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஏய், இங்க வச்சிருக்கமில்ல தொட்டி, நீ ஏன் வெளியில போட்டு போற அப்படிங்கிறத எவ்வளவு அழகா. ஆனா எல்லாத்தையும் விட அது மதுரையிலேருந்து இந்த குழந்தை வந்து இங்க பேசுறாங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது என்னுடைய மண்ணும் கூட. ஆகையினால மதுரை மண்ணும் மணம் வீசும். மதுரையிலேருந்து வந்து பேசுறவங்க குப்பைத்தொட்டியை பத்தி பேசினாலும் அது கண்டிப்பா இவர் சொன்னது போல நறுமணம்தான் கமழும். அதுல எனக்கு இன்னைக்கு மல்லிகை மணம்தான் தெரியுது.
நன்றி ஐயா.
இல்ல அதில் எல்லாத்தையும் தொட்டுட்டு வந்து இளம் சிசு அதுக்குள்ளே கிடக்குங்கிறத போது எத்தனை குழந்தைகளை அது வளர்த்துருக்கு. இறந்திருந்தால் அதுக்குள்ளதான். ஆனால் அந்த குரல் கேட்டு அதுகளுக்கு கூட பிழைப்பு கிடைச்சது, உயிர் கிடைச்சது அப்படின்னா அந்த தொட்டி மட்டும் இல்லைன்னா நாய் சாப்பிட்ருக்காதா? இதெல்லாம் நினச்சி பார்க்குற பொழுது இது இதுக்குள்ள ரொம்ப ஆழமாக போய் அந்த குப்பை தொட்டி தன்னுடைய ஆதங்கத்தை அழகு தமிழில் அழகான உருவில் வந்து எங்களுக்கு சொன்னது. இந்த குப்பை தொட்டியும் நான் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட போகிறேன்.
அழகான மதிப்புரைகளை வழங்கிய நடுவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சிறப்பான உரையை வழங்கிய ஹிரண்யஸ்ரீக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களோடு நம் பாராட்டுக்களை தெரிவிக்கலாம்.
நன்றி
வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே.